Welcome to my channel Sparkle Mind. ஒளிரும் மனது சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஒரு தாய் தன் மனதில் உள்ளதினை அழகாக கூறுகிறாள். மகளாக, மனைவியாக, பின் தாயாக, தாய்க்கு தாயாக என வழி வழியாக வாழ்ந்து வாழ்க்கை தத்துவத்தினை இயல்பாக விவரிக்கிறாள். ஒரு தாயின் குரலினை இவ்வீடியோவில் நாம் காண்போம். வெள்ளி முளைக்கையிலே வெண்பனி நீர் தெளிக்கையிலே வீறுகொண்ட மனத்தினலாய் வீதியோரம் வந்தாளே, வெள்ளத்தாய் வேங்கையென வந்தாளே. வெள்ளி முளைக்கையிலே வெண்பனி நீர் தெளிக்கையிலே வீறுகொண்ட மனத்தினலாய் வீதியோரம் வந்தாளே, வெள்ளத்தாய் வேங்கையென வந்தாளே. அலையடிக்கும் மனதினிலே அமைதியினை தேடியவள் அங்குமிங்கும் நடைபயின்றாள், அன்புதனை தேடிச் சென்றாள். அலையடிக்கும் மனதினிலே அமைதியினை தேடியவள் அங்குமிங்கும் நடைபயின்றாள், அன்புதனை தேடிச் சென்றாள். நுரை பொங்கும் கடலினையே நோக்கியே தவமிருந்தாள், சுழன்றடிக்கும் காற்றிடையே சீறுகின்ற கடலலை போல் மின்னுகின்ற மின்னலிலே மீட்டெடுத்த நாட்களையே மனதினிலே அசை போட்டு மகிழ்ந்திருந்தாள் மணாளன் உடனே. நுரை பொங்கும் கடலினையே நோக்கியே தவமிருந்தாள், சுழன்றடிக்கும் காற்றிடையே சீறுகின்ற கடல் அலை போல் மின்னுகின்ற மின்னலிலே மீட்டெடுத்த நாட்களையே மனதிலினே அசை போட்டு மகிழ்ந்திருந்தாள் மணாளன் உடனே. சின்னஞ்சிறு பறவைகளாய் சிறகடித்து பறந்த காலம் சிந்தையிலே வந்ததம்மா, சிங்காரமாய் நின்றதம்மா. சின்னஞ்சிறு பறவைகளாய் சிறகடித்து பறந்த காலம் சிந்தையிலே வந்ததம்மா, சிங்காரமாய் நின்றதம்மா. அலையடிக்கும் கடல் ஓரம் ஆர்ப்பரிக்கும் கடலலை போல் ஆடி வந்த காலமெல்லாம் ஆடிக்காற்றில் தொலைந்ததம்மா. அலையடிக்கும் கடலோரம் ஆர்ப்பரிக்கும் கடலலை போல் ஆடி வந்த காலமெல்லாம் ஆடிக்காற்றில் தொலைந்ததம்மா. ஓடி வந்த அலையெல்லாம் காலை தொட்டு ஓடியது போல் ஒட்டி வந்த உறவெல்லாம் ஓடி ஒளிந்து கொண்டதம்மா. ஓடி வந்த அலையெல்லாம் காலை தொட்டு ஓடியது போல் ஒட்டி வந்த உறவெல்லாம் ஓடி ஒளிந்து கொண்டதம்மா. சிறகொடிந்த பறவையாய் சீவனின்றி கிடந்தாலும் சீர்பெற்று தன் வில்லை சிறந்திடவே வளர்த்தாளம்மா. சிறகொடிந்த பறவையாய் சீவனின்றி கிடந்தாலும் சீர்பெற்று தன் வில்லை சிறந்திடவே வளர்த்தாளம்மா.
கைபிடித்து நடந்த பிள்ளை கைகோர்த்து நடந்த காலம் கனவினிலே வந்ததம்மா. நினைவினிலே கைவிடுத்து சென்றதம்மா, கண்கலங்கி நின்றாளம்மா. கைபிடித்து நடந்த பிள்ளை கைகோர்த்து நடந்த காலம் கனவினிலே வந்ததம்மா. நினைவினிலே கைவிடுத்து சென்றதம்மா, கண்கலங்கி நின்றாளம்மா. கண்முன்னே நடந்ததெல்லாம் கனவாகி போனதம்மா. ஆடிய ஆட்டமெல்லாம் ஆண்டவனே போதுமப்பா. கண்முன்னே நடந்ததெல்லாம் கனவாகி போனதம்மா. ஆடிய ஆட்டமெல்லாம் ஆண்டவனே போதுமப்பா. ஆண்டாண்டு காலமாய் வாழையடி வாழையென வாழ்த்திடுவோர் உள்ளவரை வாழும் வகையறிந்து வாழ்ந்திடுவோம். வழிவிட்டு வாழை போல் விலகி நிற்போம். வாழையடி வாழையென வாழ்த்திடுவோர் உள்ளவரை வாழும் வகையறிந்து வாழ்ந்திடுவோம். வழிவிட்டு வாழை போல் விலகி நிற்போம். வணங்கிடுவோம். Those we love don't go away. They walk beside us every day, unseen, unheard, but always near, still loved, still missed, and still so dear. மீண்டும் சந்திப்போம்.